பழனி கல்யாணம் முடிக்காமையே நிம்மதியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, பழனி வந்து நம்ம இப்போ ஏன்டா கல்யாணம் முடித்தோம், நமக்கு இப்போ இது தேவைதானா கோபி அப்படின்ற மாதிரி யோசிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னன்றதை விட யாரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகன்யா தான். முழுக்க முழுக்க ஒரு டிக்டேட்டர் மாதிரி நடந்துக்கிறாங்க, அதாவது சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னா, சொத்து தனக்கு வேணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நோக்கம் வந்து பணம் பணம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நோக்கி இருக்குது. அதனால எங்கே எப்படி பேசணும், எங்கே வந்து என்ன சொல்லி வளைஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த தெளிவாக தெரிஞ்சு சில விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எடுத்து வைக்கிற மூவ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்கு வந்து பணம் கிடைக்கணும், அதாவது அவங்க அண்ணன் வீட்டிலேருந்து கொடுக்க வேண்டிய சொத்து சேரணும், அது போக இவங்க ஏதாவது ஒரு நல்ல பெரிய பிஸ்னஸாக வச்சு கொடுக்கணும், நம்ம ஒரு முதலாளி மாதிரி அடுத்த லெவலுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம், இதெல்லாம் போக போக தான் தெரியும். ஏன்னா பழனியும் இப்போதைக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கார். இந்த பொறுமை எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது. அவர் என்னைக்காவது கோவப்பட்டு யார் நீ, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி திரும்ப கோவப்பட ஆரம்பிச்சார் அப்படின்னா நிச்சயமா இந்த வீடு தாங்காது அப்படின்னு சொல்லலாம். வீடு தாங்காது அப்படின்றத விட சுகன்யா தாங்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பழனியோட கோவம் ஆச்சரியப்படுத்த ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து கோவப்படலை அப்படின்றதுனால அவங்க வந்து என்னடா நீ எனக்கு கீழே தான் இருக்கணும், அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னைக்காவது அவர் ஒரு நாள் எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு அல்லது எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறார் அப்படிங்கும்போது சுகன்யாவுக்கு அப்பதான் தெரியும் பழனிக்கு வந்து இவ்வளோ கோவம் வருமா அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. சரிங்க, இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து நம்ம அரசியை தான் காமிக்கிறாங்க. அரசி வழக்கம் போல தான் குமார் கூட போய் தனியாக மீட் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாப்புல. இன்னைக்கு போய் அரசி ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றின விஷயங்களை பேசுகிறாங்க அப்படின்னா, இப்படி நம்ம தனியாக மீட் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, இது பிரச்சனையாயிராதா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு அவர் இருந்துக்கிட்டு நம்ம கல்யாணம் முடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனையாக இருக்காது, நம்ம ஏன் கல்யாணம் முடிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்பதான் அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வருது. என்னது பேசுறதே நான் வந்து பயந்துகிட்டு இருக்கேன், வீட்டில் வந்து இல்லை தெருவில் வந்து யாராவது பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாக்குள்ளேருந்து பேசுறதே எனக்கு பெரிய பயமா இருக்குது, இதில் எங்கே போய் கல்யாணம் முடிக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போ நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, நீ கல்யாணம் முடிச்சிட்ட அப்படின்னா அடுத்து டோட்டலாகவே எல்லா விஷயமும் மாறிடும், நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, நம்ம வந்து என்ன வேணா பண்ணலாம், ஸோ நமக்கு வந்து ஃப்ரீடம் கிடச்சிரும், நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிலாம் நடக்காதுங்க, நீங்கள் வேற பேசாமல் இருங்குங்க அப்படின்ற மாதிரி நம்ம அரசி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் தான் நம்ம இப்படி மீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, நம்ம வந்து திருச்சி போகலாம், அப்படியே அங்கே போய் ஒரு பெரிய லாங் டிரைவ் போயிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, அதுக்கு தயவு செஞ்சு என்னை அப்படியே கூட்டு போய் எங்கேயா தள்ளி விட்டு கொண்டுட்டு வந்துருங்க, அப்படி வேணால் வாய்ப்பு இருக்குதே தவிர போயிட்டு திரும்ப வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஒழுங்காக வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்படியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நேரம் வந்து கடந்து போகுது.
நம்ம அரசி இப்போ மணி எத்தனை அப்படின்னு கேட்கும்போது 5 அப்படின்ற மாதிரி குமார் சொல்ல, என்னது மணி 5 ஆயிருச்சா, ஐயோ நான் வீட்டுக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு ஓட போகிறாங்க. சரி சரி என்ன நீங்கள் அந்த முக்கில் ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை வேணாம் நீங்கள் போங்க, நான் நடந்து கூட போயிடுறேன், நமக்கு சிக்கல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேகமா அரசி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. குமார் வண்டி எடுத்துட்டு பின்னாடியே போறாரு. அரசி அரசி எங்கே போற, எங்கே பார் வண்டியில ஏறு வா, நான் 2 முக்குக்கு தள்ளியே நிப்பாட்டிடுறேன், நிப்பாட்டி உன்னை இறக்கி விட்டுறேன், நீ போயிரு, நீ நடந்து போகாத, இங்கேருந்து நடந்து போகிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது, அது ரொம்ப தூரம் இருக்குது, ஸோ அதனால நீ நடந்தெல்லாம் போக வேணாம் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் அதை அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இல்லைப்பா வேண்டாம், இந்த சங்காத்தமே வேண்டாம், என்னை தயவு செஞ்சு ஆளை விட்டு நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக போயிடுறேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் சொன்னாலும் வேற வழி தெரியல. ஏன்னா குமார் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரம் நீ போனாலே உனக்கு டைம் ஆயிரும், ஏற்கனவே மணி 5 ஆச்சு, நீ இங்கேருந்து அங்கே போய் அங்கே பஸ்ஸு மிஸ் ஆகி ஸோ சம்திங் வேணாம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, என் கூட வந்துரு அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, இவங்களும் யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம் அவன் சொல்கிறது சரிதான், வேற வழி கிடையாது, போய் தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன், சரி நம்ம அவன் கூடயே போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு குமார் கூடயே அவங்க கிளம்பிட்டாங்க. சரி வாங்க கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரணகலத்துலையும் அவனுக்கு கிளுகிழுப்ப பாருங்களேன். அரசி நம்ம வந்தால் ஏன் வந்து ஒரு இளநீ குடிச்சிட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க சும்மா இருங்க, இப்போவே டைம் ஆயிடுச்சு, யாராவது பார்த்துருவாங்களோ அப்படின்ற பயத்தில் நான் இருந்துகிட்டு இருக்கேன், இதில் நீங்கள் இளநீ குடிக்கலாம் டீ குடிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு அதுக்கெல்லாம் நீ கவலையப்படாத, டைம் எல்லாம் கரெக்டாக இருக்கும், கரெக்ட் டைமில் நான் போய் உன்னை விட்டுருவேன், நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ என் கூட வா அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டுட்டு நேரம் இளநீ குடிக்க கூப்பிட்டு போயிட்டாப்புல. இளநீ குடிக்கும் போது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு பழனி தேட்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி அந்த வழியாக போய்கிட்டு இருக்காரு. அப்போ இவங்களுக்கு வந்து ஷாக் ஆயிருச்சு அரசிக்கு, என்னடா இது மாமா எப்படி கூடி போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு அந்த இடத்துல குனிஞ்சிட்டாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, குமார் வா நம்ம போய் பார்த்து பேசலாம், மாமா படத்துக்கு தான் போவாரு, நம்ம பார்த்து பேசி ஏதாவது ஒரு நல்ல படத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அதற்கு அரசி இருந்துக்கிட்டு, எப்பா ராசா நீ பண்ண வரைக்கும் போதுண்டா, இதுக்கப்புறம் நீ பெருசா எதுவும் வேலை பார்த்து விட்டுறாது, அவங்க பாட்டுக்கு எங்கேயோ போறாங்களே, அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கணும், எதுக்காக நம்ம போய் குறுக்கு நிப்பாட்டி எதுக்காக நம்ம அவங்கக்கிட்ட பேசணும், ஸோ அதெல்லாம் வேண்டாங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, அதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிறலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா இப்போதைக்கு அரசு சொல்கிறது தான் கேட்கணும், ஏதாவது கொஞ்சம் மீறி செஞ்சால் அரசிக்கு வந்து சந்தேகம் வந்துடும், இவன் எதுக்கு வந்து இப்படி செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சந்தேகமும் வரக்கூடாது, ப்ளஸ் வந்து அவன் நினச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றதுக்காக அவன் ரொம்ப பொறுமையாக, சரி அரசி நீ வந்து ஒளிஞ்சுக்கோ, அவங்க போனவுடனே நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம அரசியை கீழே உட்கார வச்சிட்டாப்ல. இப்போ அவங்க அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அரசி அவங்க 2 பேரும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி அவங்க திரும்பி பார்க்கும்போது சுகன்யா பார்த்துடுறாங்க. சுகன்யா பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு அரசிக்கு, ரைட்டு அத்தை பார்த்துட்டாங்க, ஐயோ அத்தை பார்த்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி பதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அத்தை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே இவன் இருந்துக்கிட்டு குமார் இருந்துக்கிட்டு சொல்கிறான், அதெல்லாம் நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க நம்மளால தான், நம்மளை பற்றின விஷயங்கள் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சித்தி எப்பயுமே நம்ம பக்கம் தான் அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். ஸோ 2 பேருக்கும் ஒரு பிரச்சனை மாறப்போகுது, அதாவது வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது வரைக்கும் இவங்க 2 பேர்த்துக்குள்ள பெருசாக எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. இப்போ இவனோட வலையில, குமாரோட வலையில முழுக்க முழுக்க நம்ம அரசி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இது அரசிக்கு தேவையே இல்லாத வேலை.
இவ்வளோ நாள் கெட்டவனாக இருந்த ஒருத்தன் திடீர்னு வந்து எப்படி நல்லவனாக மாறுவான்? கொஞ்சமாவது அறிவு அப்படின்றது ஏதாவது இருந்துச்சுன்னா யோசிச்சு பார்க்கலாம், இது சரியா, இது தப்பா, இது நடைமுறைக்கு சாத்தியமா, இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு அறிவு இருந்தாலும் அரசி வந்து யோசிச்சு பார்த்துருப்பாங்க. பட் அந்த அறிவு அரசிக்கு இல்லை அப்படின்றதுனால அந்த ஒரு விஷயத்தை அவங்க யோசிக்கவே இல்லை. அதுக்கு பதில் நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் எதிரி அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க காலப்போக்கில். சரி ரைட்டுங்க, இது இப்படி ஒரு பக்கம் போக அரசி இப்போ வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா வீட்டில் வந்து 3:30க்கு வரணும். ஆனால் இவங்க போகிறது பார்த்தீங்கன்னா மணி 5. மணி 5க்காக வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, எங்கே அரசியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அரசி கொஞ்ச நேரத்தில் வரும்போது அவங்க அம்மா கோமதி பார்த்துட்டாங்க. என்ன நீ இங்கே வா, வர்ற டைம் என்ன, மணி எத்தனை, எத்தனை மணிக்கு நீங்கள் இருந்திருக்கணும், ஆனால் நீ எத்தனை மணிக்கு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், என்னாச்சு, எங்கே போயிட்டு வந்த அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க, என்னம்மா சொல்கிறீங்க, நான் படிக்க தான் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பொண்ணு உங்க கூட தானே படிக்குது, அந்த பொண்ணு சீக்கிரமே போயிடுச்சு, நீ எதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரி கேட்க, அந்த பொண்ணு வேறு டிபார்ட்மெண்ட்டு, நான் வேறு டிபார்ட்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. சரி டிபார்ட்மெண்ட்டெல்லாம் இருக்கட்டும், எக்ஸாம் இப்போ தானே முடிஞ்சிச்சு, இப்போ எதுக்கு நீ வந்து படிக்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, ஸ்பெஷல் கிளாஸு அப்படின்ற மாதிரி சொல்லி முன்னுக்கு பின் முரணா வந்து சொல்லி சமாளிக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் இருந்தாலும் கோமதிக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. கோமதி வந்து சொல்கிறாங்க அவங்க மருமகள்கிட்ட, ஏன்னா இவங்க ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு சொல்லும்போது மீனாவாக இருக்கட்டும் ராஜியாக இருக்கட்டும் சொல்கிறாங்க, அத்தை அது அப்படி தான் இருக்கும், திடீர்னு வைப்பாங்க, அது எப்போ வைப்பாங்க எப்படி வைப்பாங்கன்னு நமக்கு சொல்ல முடியாது, வச்சா போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துக்கிட்டு அதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் இங்கே பிரச்சனை அது கிடையாது, இவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஏன்னா இவன் முன்ன மாதிரி கிடையாது, இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக மொபைல் நோண்ட ஆரம்பிச்சிட்டா, திடீர்னு ஃபோனை பார்த்து சிரிக்கிறா, சம்திங் ராங், இவன் மேலே ஏதோ தப்பு இருக்கிற மாதிரியே நடந்துக்கிறா, எனக்கு இவளோட நடவடிக்கைகள் சுத்தமாக பிடிக்கலை, அண்ட் அதை விட சரியாக தெரியலை, ஏன்னா இவ பண்ணுற விஷயங்கள் எல்லாமே மாறா இருக்குது, தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்திருக்கிற மருமகள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அப்படி சந்தேகப்படாதீங்க, நம்ம ராஜியை சாரி அரசியை அப்படி பண்ணுற பிள்ளைலாம் கிடையாது, நம்ம பிள்ளை தங்கமான பிள்ளை, தரமான பிள்ளை, ஸோ அதனால அந்த பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா, நீங்கள் வந்து எதுவும் யோசிக்காதீங்க அத்தை அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் அது எவ்வளோ பெரிய கிரிமினல் அப்படின்றது நமக்கு தெரியும், அவங்களுக்கு இன்னும் தெரியாது இல்லையா? அவங்க வந்து அரசி நல்ல பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அரசி பண்ணுற சேட்டைகள் என்ன அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும், அவங்களுக்கு வந்து இன்னும் தெரியாது. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும்போது அவங்களும் வருத்தப்பட தான் செய்வாங்க, என்னம்மா இப்படி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் அரசியை பற்றின விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வராது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அரசி நல்ல பொண்ணு பாவம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அரசி பண்ணுற விஷயங்கள் என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரும். சரிங்க, இங்கே அரசி வந்து உள்ளே போமா, நீ போய் படி அப்படின்ற மாதிரி சொல்லி அரசி பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிச்சு வச்சிட்டாங்க. சரி, அரசி பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா அங்கிட்டு பழனிக்கு அதை விட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் போகும்போது சந்தோஷமாக தான் பேசிட்டு போகிறாங்க, நம்ம படத்துக்கு போகிறோம், ஜாலியாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிற விஷயங்கள் தெரியுது. ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே போகும்போது ரைட் ஓகே ஒற்றுமையாக போகிறாங்களே, என்னடா அது சுகன்யா இப்படி ஒற்றுமையான இருக்கிற ஆளே கிடையாது, சம்திங் ராங், எதுக்காக இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்த்தா ஒரு தியேட்டரில் போய் பழனி நிப்பாட்டுறாரு. பழனி நிப்பாட்டினோடனையும், ஏய் என்ன இது, எங்கே நீ வந்திருக்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, என்னம்மா நீ தானே படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன, அதான் தியேட்டருக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, படம் பார்க்கணும்னு சொன்னேன் அதெல்லாம் சரிதான், இந்த தேட்டருக்கு எதுக்கு வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஏம்மா படம் பார்க்கணும் அப்படின்னாலே இந்த தேட்டருக்கு தானே வருவோம், இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. மொத மொத உன் கூட தேட்டருக்கு வந்திருக்கேன், அங்கே பாரு அவங்க நிற்கிறதெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது, லோக்கல் பீப்புள் மாதிரி தெரியுது, நான் யார் தெரியுமா, நீ எப்படி என்ன இந்த இப்படி ஒரு மட்டமான தியேட்டருக்கு கூட்டு வரப்போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு சண்டை போடுறாங்க. அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. என்னம்மா அது, என்ன நடக்குது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசுல அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை நான் உன்னை என்ன சொன்னேன், படத்துக்கு கூட்டு போவோம் அப்படின்னு சொன்னேன், நீயும் சரின்னு சொன்ன. அப்போ நான் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தேட்டருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்திருப்பேன். ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க, ஒரு மட்டமான தேட்டருக்கு என்னை கூட்டு வந்திருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் மனசில், எப்படி நீ இந்த தேட்டருக்கு என்னை கூட்டு வர போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. சண்டை போட்டாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா, மானமே இல்லையா, ரோஷமே இல்லையா, நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி அசிங்க அசிங்கமா. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே வேடிக்கை பார்க்குறாங்க பழனியை, இந்த பையனை ஏன் இந்த பொண்ணு இப்படி திட்டுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, உன் கையில் காசு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, நீ எவ்வளோ காசு கொண்டு வந்த அப்படின்ற மாதிரி சுகன்யா கேட்க, நான் 300 ரூபா கொண்டு வந்தேன். 300 ரூபா எடுத்து வந்தேன், நீ தேட்டருக்கு படம் பார்க்கறதுக்காக 300 ஓவா எடுத்துகிட்டு வந்துட்டு நீ இந்த பேச்சு பேசுறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்னமா பேசினேன் அப்படின்னு சொல்லி அவர் பாவமாக கேட்குறாரு. முதல் முதல்ல கல்யாணமானா நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஒரு தேட்டர் இருக்குது பார்த்தியா, பெரிய தேட்டரு, அங்கே நீ கூட்டு போவ அப்படின்னு நான் எதிர்பார்த்தா இப்படி ஒரு குப்பை தேட்டருக்கு நீ கூட்டு வந்திருக்க. அந்த தேட்டரில் டிக்கெட் எவ்வளவு, 160 ரூபா, இந்த தேட்டரில் 80 ரூபா போக அப்போ ரெண்டு டிக்கெட்டுக்கு 320 ரூபா வேணும். ஸோ உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பெட்ரோல் போட்டது போக மீதி 20 ரூபா 200 ரூபா இருக்குது. அப்போ அந்த 200 ரூபாயை வச்சு படம் பார்க்க, அந்த 200 ரூபாவில் டிக்கெட் எவ்வளவு இங்கே 80 ரூபா, 80 80 160 ரூபா போச்சு. அது போக 40 ரூபாவில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டீங்க. ஸோ இதெல்லாம் பட்ஜெட் போட்டு தான் நீ என்ன இந்த தேட்டருக்கு கூட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை தான் செந்தில் சொன்னார், 300 ரூபா எப்படிப்பா பத்தும், கூட ஒரு 200 ரூபா கொடுத்து விடுங்க, 500 ரூபாயா கொடுத்து விடுங்க அப்படின்னு சொன்னார். இதில் நம்ம பாண்டியன் வந்துக்கிட்டு 500 ரூபா எப்படி வருதுன்னு தெரியுமாடா, அவருக்கு சம்பளம் கொடுத்தாலும் ஒரு 10,000 ரூபா கொடுத்தாலும் ஏன் அதுலேருந்து ஒரு 500 ரூபா கொடுக்க மாட்டாராமா? ஸோ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 500 ரூபா எப்படி வருதுன்னு தெரியுமா, 500 ரூபா வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறார் பழனி, என்ன பண்ணுறதுனே தெரியல. தயவு செஞ்சு பேசாத, கத்தாதமா, நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ என்ன அந்த தேட்டருக்கு போகணும் அவ்வளோதானே, இரு நான் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி காசு கேட்டு நம்ம அந்த தேட்டருக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அதெல்லாம் வேணாம், என்ன நீ வீட்டுக்கு கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கூட்டு போக சொல்கிறாரு. இவருக்கும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, வாமா அந்த தேட்டருக்கே போவோம், நான் உன்னை அந்த தேட்டருக்கே கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. பட் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களோட நோக்கம் இதை வச்சு ஒரு பிரச்சனை இழுக்கணும் அப்படின்றது தான் அவங்க நோக்கம். ஸோ அதனால அதை மனசில் வச்சுட்டு இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீ நேராக வீட்டுக்கே போயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, வீட்டுக்கு போனால் நீ அந்த வீட்டுக்கு போகாத, நீ வந்து உங்கள் வீட்டுக்கு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த வீட்டுக்கு கூட்டு போக சொல்கிறாங்க. என்னடா இதுன்னு ஒன்றுமே புரியல. இவ ஏதோ பிளான் பண்ணி பண்ணுறா அப்படின்றத மட்டும் புரிஞ்சிக்க முடியுது. பட் என்ன யோசிச்சு இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறா அப்படின்றது பழனியால் புரிஞ்சிக்க முடியல. அப்போது வீட்டில் போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாமா மாமா இந்த மாதிரி தியேட்டருக்கு போனோம், இவர் கையில் காசு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கேயும் பழனியை ரொம்ப தாழ்த்தி அசிங்கப்படுத்தி பேச, ஏற்கனவே தெரியும் சக்திவேல் வந்து நம்ம பழனியை வந்து பேசணும் அப்படின்னா நரம்பில்லா நாக்கு என்ன வேணால் பேசும் அப்படின்ற மாதிரி அடிச்சு அவன் பாட்டுக்கு அடிச்சு விடுவான். இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவனா ஒரு ஆளா, இவனா இப்படியா அப்படியா அப்படின்ற மாதிரி பேசுவான். இதே விஷயத்தை தான் இங்கேயும் பேசுகிறான். என்னடா நீ இப்படி நினச்சிக்கிட்டு இருக்க, ஒரு 300 ரூபா உங்ககிட்ட இல்லையாடா, எவ்வளோடா கொண்டு போன தேட்டருக்கு அப்படின்னு கேட்கும்போது 300 ரூபா தான் கொண்டு போனேன். ஏன்னா 300 ரூபா கொண்டு போய் நீ பணம் பார்க்குற ஆளாடா, சரி 300 ரூபா இருந்துச்சுல நீ தேட்டருக்கு போயிருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதில் தான் இவர் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் வேற போட்டார். அப்போ 200 ரூபா, 200 ரூபாய் வச்சுட்டு படத்துக்காட போனேன், நீ என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானப்பா, நான் காசு கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம சக்திவேல் சொல்ல, அதெல்லாம் இல்லை அதெல்லாம் கேட்க வேணாம், சரி நம்ம கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. அவருக்கு வந்து ஈகோ தடுக்குது, உங்ககிட்டலாம் கேட்கறதுக்கு ஈகோ தடுக்குது, அவர் வந்து உங்ககிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஏற்றி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பழனி கையில் காசு நிறையா வரணும், சொத்து வரணும், அண்ட் பழனிக்கு வந்து நிறையா காசு கிடைக்கணும், அப்போ தான் இவங்க வந்து நல்லா சந்தோஷமாக நல்லா குளு குளுன்னு இருக்க முடியும் அப்படின்றது இவங்களால் இவங்க செய்கிற விஷயங்களை பார்த்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தாட்டில் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. பழனி கைக்கு வந்து எப்படியாவது சொத்து வாங்கி கொடுக்கணும், அந்த சொத்தை இவங்க ஆட்டையை போடணும் அப்படின்றது இவங்க நடவடிக்கை, இவங்க பேசுகிற விஷயங்கள், இவங்க சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தெரியுது இவங்களோட நோக்கம் வந்து இதுவாக தான் இருக்குது, இவங்க அதை நோக்கி தான் இவங்க போய்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இருந்தாலும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி இந்த இடத்துல ரொம்பவே பாவம். ஏன்னா பழனி வந்து ஒரு வாயில்லா பூச்சி, அதிகமாக யாருக்கிட்டையும் பெருசாக பேச மாட்டார். அவர் வந்து கண்ணத்திறனா வாயத்திற அப்படின்ற மாதிரி ஒரு ஜீவன். அவருக்கு இப்படி ஒரு மனைவியா, இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எங்கே போய் முடிய போகுது, இதனால என்னென்ன பின்விளைவுகளாக வரும். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து இதோட முடியாதுங்க, நாளைக்கு இவரை எல்லா இடத்துலையும் வச்சு அவமானப்படுத்துவாங்க. ஸோ பார்ப்போம் எப்படி தான் பழனி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போறாரு. இந்த கல்யாணம் எனக்கு வேணாம், எனக்கு இவளை பிடிக்கல அப்படியும் அவரால் சொல்ல முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு வேளை சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் நல்ல பொண்ணு தானே, இதனால உனக்கு என்ன பிரச்சனை, நீ வந்து சந்தோஷமா இருந்த, அந்த பொண்ணு உன்னை நல்லா பார்த்துக்கிறா. ஏன்னா எல்லார்கிட்டையும் ரெட்டை வேஷம் போடுறாங்க, எல்லார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அப்படியே சந்தோஷமா இருக்கிற மாதிரி, பழனிக்கு வந்து நல்ல விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட்டை வேஷமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்க்குற எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இந்த பையன் வந்து பொண்ணு வந்து பழனி கூட நல்லா தான் பழகுறா, ஆனால் அவன் தான் வந்து சரியாக நடந்துக்க மாட்டேங்கிறான் போல அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வீட்டிலே எடுத்துக்கோங்களேன், ஏதோ நல்ல பிள்ளை மாதிரி எப்பங்க வருவீங்க, டைம் ஆகுது, டைமுக்கு சாப்பிட்ருங்க, நான் வேணா சாப்பாடு எடுத்துகிட்டு வரட்டாம், ஸோ இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக நேரில் நம்ம பழனியை மீட் பண்ணும்போது அவங்களோட ஆட்டிடியூடு ஒட்டுமொத்தமாகவே மாறிடுது. அவங்க வந்து ஏதோ ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நான் சொல்கிற விஷயங்கள் தான் சரி, ஸோ அந்த ரேஞ்சுக்கு அவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து அவருக்கே நல்லா தெரியுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதை யாருக்கிட்டையும் சொல்ல முடியல. சொன்னா என்ன நடக்கும் அப்படின்றது அவருக்கு தெரியல. அதை இவங்க ஏத்துக்கிடுவாங்களா, இது சரியா இருக்குமா, இதை எப்படி சொல்ல அப்படின்றது அவருக்கு சுத்தமா தெரியல. ஆனா இந்த விஷயம் வந்து இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது, நாளடைவுல இது வந்து ஒரு தனி பிரச்சனையாகுது அப்படின்றது அவரால் யூகிக்க முடியுது. ஆனா என்ன அப்படின்னா இதை யாருக்கிட்ட போய் சொல்ல, எப்படி சொல்ல அப்படின்ற ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தை யாருக்கிட்டையாவது சொன்னோம் அப்படின்னா நிச்சயமா அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி சொல்றாங்க அப்படின்னா ஏன்டா நாங்க பார்த்து வச்ச பொண்ணையும் நீ இப்படி சொல்றியா அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வச்சு இவங்க ஒரு பஞ்சாயத்து இழுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது, ஒரு கவலை இருக்குது. ஸோ அதனால பழனியால இப்ப சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, இவ இம்சையில இருக்கவும் முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவர் எல்லாத்தையும் தாங்கி ரொம்ப தாங்கி ரொம்ப பொறுமையாக தான் போய்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த பொறுமை வந்து எவ்வளவு நாளைக்கு இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நிச்சயமா இந்த பொறுமை ஒரு கட்டத்துல இழந்து உண்மையான சுகன்யா யாரு, அவளோட முகம் என்ன, அவ என்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றத புரிஞ்சுக்குவாரு. கண்டிப்பா அது வந்து என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரிய வரும், சுகன்யாவோட கேரக்டர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் உண்மையிலே பழனி பாவம், பழனி பாவமோ இல்லையோ, இவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களோ தெரியாம செஞ்சாங்களோ அதெல்லாம் தெரியாது. வேணுக்கும்னே பழனியை கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது முத்துவேலை பொறுத்த வரைக்கும் சரி, சக்தி வேலை பொறுத்த வரைக்கும் சரி, குமாரை பொறுத்த வரைக்கும் சரி, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா அவங்க வந்து சித்தப்பா நம்ம கூட தான் இருக்கணும், நம்ம தம்பி நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க. ஸோ போகிற பக்கம் பார்த்தா அவங்க ஆசைப்பட்ட விஷயம் தான் நடக்கும் போல தெரியுது. பட் இந்த இடத்துல யார் ரொம்ப பாதிக்கப்படுறா அப்படின்னா பழனி தான். பழனிக்கு வந்து ஏற்கனவே நிறையா பிரச்சனைகள், இப்போதான் ஓரளவுக்கு ஸ்டாண்டாக கல்யாணம் நடக்காமல் ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த பொண்ணே பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிரியாக வந்தது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நிச்சயமாக இதை அவரால் ஏற்றுக்கவே முடியாது, ஏற்றுக்கிடவே முடியாது அப்படின்றத விட தாங்கிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல லைஃப் வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தவருக்கு இப்போ ஏன்டா கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் பண்ணாமல் இருந்தாலே நிம்மதியாக இருந்திருக்கலாம் போல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு அவரே வந்துட்டார். இதை தான் அவங்க மாமா பசங்க கிட்ட எல்லாத்துலையும் சொல்ல போறாரு. ஏன்பா நான் கல்யாணம் பண்ணணுன்னு இருக்குது, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நான் நிம்மதியாக சந்தோஷமா உங்க கூட ஜாலியாக இருந்தேன், பட் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான்ப்பா என்னோட நிம்மதியே போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் என்னைக்கா இருந்தாலும் புலம்ப போறாரு. அப்பதான் இவங்களுக்கு வந்து உண்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரிய போகுது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழனி வந்து என்ன பிரச்சனையில இருக்காரு அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஏன்னா அவங்க வந்து நடிக்கிறாங்க. சோனியா வந்து எல்லாரும் முன்னாடியும் ஒரு நடிப்பும், நம்ம பழனி கிட்ட மட்டும் ஒரு நடிப்பும். ஸோ அந்த மாதிரி அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால யாராலையும் வந்து இவங்க நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ அதனால தான் அவங்க இப்போ வரைக்கும் அந்த வீட்டில் அவங்க செய்கிற விஷயங்கள் பழனியாலையும் வந்து யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. இவ இப்படி பண்றா, என்ன டார்ச்சர் பண்றா அப்படின்னு சொல்லி அவராலே சொல்ல முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன் அவங்க எந்த அளவுக்கு நடிப்பாங்கன்னு. ஏன்னா அப்படி சொன்னா இவர் தான் வந்து இவர் மேல வந்து தப்பான ஒரு அபிப்பிராயம் வந்துடும். நல்லா தானே இருக்கா அந்த பிள்ளை, அவன் நல்ல விஷயங்கள் தானே பண்ணிக்கிட்டு இருக்கா, இவன் ஏன் இப்படி பேசுறான், இவன் செய்யற விஷயங்கள் தப்பா இருக்குது, இவன் செய்யறது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த பழியும் இவர் மேல விழுந்துரும். அப்படின்றதுனால இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா தான் இந்த விஷயத்தை டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
ஸோ அதனால் அவர் அடுத்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்டையாவது இந்த விஷயத்த சொல்லி எப்பயாவது புலம்ப போகிறாரு. அப்போ தான் தெரியும் அவர் எவ்வளோ பெரிய சிக்கலில் இருக்கார் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா அவராக சொல்லாத வரைக்கும் இந்த விஷயம் வெளியே தெரியாது. இல்லை அவங்களும் சேர்ந்து வந்து கொடுமைப்படுத்துறாங்க, எல்லாரும் பார்க்குற மாதிரி டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னா மேபி அவங்களுக்கு வந்து தெரியறதுக்கு ஒரு சின்ன சின்ன சான்சஸ் இருக்குது. ஆனால் சுகன்யா பண்ணுறது வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு நோய் மாதிரி இருந்துக்கிட்டு அவரை வந்து ரொம்ப தாக்கிக்கிட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு ஸோ சில விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தாங்க இங்கே அவருக்கு பிரச்சனை. அவரால் ஏன் வெளியே சொல்ல முடியல அப்படின்னா ரீசன் ஒன்றே ஒன்று தான். அந்த விஷயத்த சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, யாருமே ஏற்றுக்கிட மாட்டாங்க. பழனிக்கு வந்து இப்படி ஒரு மனைவி அப்படின்னு சொல்லி யாராலுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அதனால தான் அவரால் இந்த விஷயத்தை வெளியே சொல்ல முடியல. இது ஒரு பக்கம் எப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசிக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஒருவேளை நம்ம விஷயம் வீட்டை விட்டு வெளியே தெரிஞ்சிருமோ, ஏன்னா வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா பாண்டியன் வந்து அதை தாங்கிக்கவே மாட்டார். பாண்டியன் வந்து அரசி மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் வச்சிருக்காரு. ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு உங்க பொண்ணு அங்கே நின்று ஒருத்தன் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கூட பாண்டியன் வந்து நீங்கள் ஏன் பொண்ணா இருக்காது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு வந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது அரசிக்கு கொஞ்சம் பயம் வரதான் போகுது. அண்ட் அதுக்காக நம்ம குமாரை கழட்டி விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அவங்க வந்து குமாரை தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க. அதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது இந்த வீட்டுக்கு, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நேரடியாக அவங்களால மோத முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. நம்ம வீட்டு பொண்ணு அவங்க எப்படி தூக்குனாங்களோ அதே மாதிரி அவங்க வீட்டு பொண்ணை நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும், இதுதான் நமக்கு பெருமை, இதுதான் நமக்கு மரியாதை, இதுதான் நமக்கு கெத்து அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, இதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு காத்திருக்குது அப்படின்றத சொல்லிதான் ஆகணும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை தான். இது என்னைக்கா இருந்தாலுமே பிரச்சனை தான். அரசியும் தெரியும், அரசி வந்து என்ன பண்ணுவாங்க எது பண்ணுவாங்க அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். நாளைக்கு ஒருவேளை அரசிக்கு வந்து நம்ம குமார் கூட கல்யாணம் முடியுது அப்படின்னா நிச்சயமா அவங்களால நிம்மதியா இருக்க முடியாது. போய் வந்து அந்த குடும்பத்துல பெரிய பிரச்சனை வரும், பெரிய கலவரமே வரும். ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தே நடக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தாங்க, பழனிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்குது. அவங்க வந்து சுகன்யா பொறுத்த வரைக்கும் சொத்து மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு குறியா இருக்குது. எப்படியாவது பழனிக்கு ஒட்டுமொத்த சொத்து வர வச்சிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அல்லது அவருக்கு சேர வேண்டிய பங்கு வந்து வர வச்சிடணும், அப்படி வர வச்சாதான் நம்ம வந்து செழிப்பா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அது அவங்களோட கருத்தா இருக்குது, அவங்களோட நினப்பா இருக்குது. ஸோ கருத்துன்னு கூட சொல்லக்கூடாது, அவங்களோட ஆசை அதுவாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பாண்டியன் பண்ற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா பழனிக்கு ஒரு இரிட்டேட்டிங் ஏற்படுத்துது. ஏன்னா இப்போ சினிமாவுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லும்போது கூட ஒரு 15 கொடுக்கலாம், அதை விட்டுட்டு கணக்கா டிக்கெட்டுக்கே 100 ரூபா வந்துடும் அப்படின்னு தெரிஞ்சும் 100 ரூபா ஸ்நாக்ஸ் வாங்குறது கொடுக்கும்போது இங்கே பாண்டியன் எவ்வளோ பெரிய கஞ்ச பிசினாரி அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பார்க்கலாம். செந்திலும் சொன்னார், கொஞ்சம் கூட தான் கொடுத்து விடுங்களேன் அப்படின்னு சொன்னார். சொல்லியும் போதும் போதும் சினிமா பார்க்கறதுக்கு எதுக்கு அவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாரு. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பழனி எப்படி இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண போறாரு, அல்லது சுகன்யாவோட உண்மையான முகத்தை எல்லாருக்கும் போட்டு காட்டுவாரா அப்படின்றது இனி வர எபிசோட தெரியும். ஸோ இது எப்படி உங்க இப்போ வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.